அப்பா முனியப்பா, அப்பப்போ இந்த மனுஷன் ஆத்தா வீட்டுக்கு போய் பணத்தை வாங்கிட்டு வான்னு என்ன பாடா படுத்திக்கிட்டு இருக்கான். இந்த மனுஷனுக்கு நல்ல புத்தியையும் மூளையும் நீதான்ப்பா கொடுக்கணும்.
முனியாண்டி என்ன மூளை வியாபாரமா பாத்துக்கிட்டு இருக்காரு? அவரை பார்க்க கொடூரமா இருக்குன்னு ஊரை விட்டு ஒதுக்கி ஆத்தங்கரில் உட்கார வச்சிருக்காங்க. இந்தாடி அங்க பாரு, நடுவுல தீ பிடிச்ச மாதிரி பல வருஷமா உட்கார்ந்தவர் உட்கார்ந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட். என்னடா பயப்பட, பிரச்சனை உனக்கு எனக்கு தான். பணம் நான் உன்கிட்ட தான் கேட்டேன், நீ என்ன அந்த போய் சொல்லிக்கிட்டு இருக்க?
யோ, போன வாரம் தானே உழவு மாடு வாங்கணும்னு சொல்லி பணம் வாங்கிட்டு வந்தேன். இந்த வாரம் எதுக்குன்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு வருவேன்.
இந்த வாரம் உனக்கு வாந்தி வகுத்தாலும் சொல்லி வாங்கி கொடு.
அதெல்லாம் எனக்கு எதுக்கு வருது? அதெல்லாம் உங்க வகையறாக்கு தான் வரும்.
அம்மா இப்படி செய்யலாமா?
எப்படிடா கண்ணா?
அப்பா வரதட்சணை கேக்குதுன்னு போலீஸ்ல புடிச்சு குத்தலாமா?
நல்லா தான் இருக்கு, ஆனா வேண்டாம்டா ராசா, அப்பன் துணை இல்லாம நம்மளால வாழ முடியாது.
அப்ப இப்படி சொல்லுவோம், அப்பா மாடி பெட்டாக்ஸ்ல குத்தி ஆஸ்பத்திரியில கிடையாது சொல்லுவோம்.
எப்படி சொல்லுவா? நல்லா தான் இருக்கு, நல்ல ஐடியாடா கண்ணா.
என்ன அடி சொல்லி தர்ற அவனுக்கு?
என்ன யோ யோ, வேண்டாம் வேண்டாம், அவங்கிட்ட வச்சுக்காத, அவன் ஏன் வகையறா சொல்லிட்டேன்.
என்ன சொல்லி தர்ற? அடிச்சனா ராஸ்கல். உன் வகையறானா என்ன பண்ணுவேன் பாப்பா?
பாரு, அப்போ ஓ இஷ்ட ராசா நீ பூந்து
இந்தாடி, நான் பெத்ததை எனக்கு எதிரி ஆக்கி விடுறியா நீ? நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ, இவனை வித்தாவது பணத்தோட வீட்டுக்கு வர நீ.
டேய் ராசா, விடாதா, புடிடாண்டாலா.
குரங்குக்கு பிறந்தவன்
புருஷன் மாடு குத்தி ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொன்னா இவன் எருமை மாதிரி உள்ள போறான்.
என்னடா உங்க அப்பனே தான் கூறுகட்ட பையன் அவனே, கத்தாதடா.
அப்பாடா
ஐயோ, அதுக்குள்ள நீ ஏன் இங்க வந்த? நான் இன்னும் பணமே வாங்கலையே. அதுவும் இல்லாம நீ மாடு முட்டி ஆஸ்பத்திரியில படுத்திருக்கிறேன்னு பொய்ய வேற சொல்லிட்டேன். இப்ப உன்னை பார்த்தா பணம் எப்படியா கிடைக்கும்?
பாக்கியம், நீ இல்லாம வீட்டுல தனியா இருக்க முடியலடி.
ஐயோ, என்ன ஐயா?
பக்கத்து வீட்டுக்காரி எல்லாம் மோர் குடு, ஊரா குடு, கைமாத்து குடுன்னு உன் புருஷனை கைமாத்த பாக்குறாங்க.
ஐயா மூஞ்சி மனசுக்குள்ள பெரிய சாரஸ்ன்னு நினப்பு. உனக்கு என்ன பார்க்காம இருக்க முடியலன்னு சொல்றேன்.
அதான் அதான்
அதுவும் இல்லாம பணம் கிடைக்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆகும்னு எங்க ஆத்தா சொல்லிட்டாயா?
ஆகட்டும் டி. அது வரைக்கும் கக்கிசு பாத்ரூம் மூளை முடுக்கலையாச்சும் ஒளிஞ்சுக்கு தெரியுறேன். பணம் வந்தவொடனே வந்த மாதிரியே செவிலியர் குச்சி ஓடி போயிடுறேன். நீ வாச வழியா பிள்ளைய தூக்கிட்டு வந்துரு. ஏய், பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏண்டி தட்டுற? காட்டி கொடுக்க பாக்குறியா?
யோ, நான் எங்க தட்டினேன்?
அம்மா அங்க பாருங்க, யாரோ கதவு தட்டுறாங்க.
ஐயோ, உள்ளே வா உள்ளே வா உள்ளே வா.
ஐயோ அடியே, உள்ள விடாம வாசல்லையே வச்சு பேசி சீக்கிரம் விரட்டி விடு.
என்னம்மா சாப்பிட்டியா?
வாங்க மாமா. சாப்பிட்ட மாமா.
குட்டி பண்ணாடி சாப்பிட்டானா?
அவனு சாப்பிட்ட மாமா.
அட பாவி, மேல ஏறி உட்காந்துட்டானே. இவன் என்னைக்கு கீழே இறங்குறது, நான் என்னைக்கு எந்திரிச்சு வெளியே போறது? சவாரி வச்சுட்டாங்களே.
ஒண்ணும் இல்ல, அது ஒண்ணும் இல்லைங்க.
என்ன அப்பாங்கிறான்?
பையன் அப்பப்பா அப்பா கேக்குறானுங்க. நேத்துக்கு தான் வந்தா, அதுக்குள்ள அவனுக்கு அப்பா ஞாபகம் வந்துருச்சுங்க.
மாசம் நீ இப்படித்தான் மாசமானா பணம் கேட்டு சண்டை பிடிச்சிட்டு இங்க வந்து உட்காந்துக்கிற.
ஆமாங்க
போன தடவை இதே மாதிரி நீங்க வந்திருந்தீல, அப்ப நானு நைட் ஷோ சினிமாவுக்கு போலான்ட்டு சைக்கிள்ல போயிட்டு இருந்தேன்.
ஆமாங்க.
பாக்குறேன் உன் புருஷன் இன்னொரு பொம்பளை சைக்கிளை டபுள் சுகர் டபுள்ஸ் படத்துக்கு போறான்.
அட பண்ணாட, எனக்கு சைக்கிளே ஓட தெரியாது. இவன் போடுற பிட்டுல அஞ்சு வருஷத்துக்கு ஆணோட பொண்ணு சேராம பொண்ணோட ஆணு சேராம அல்ல கையா அலைய விட்டுருவா போல் இருக்க.
இல்ல உன்னைத்தான் பேசி சமாதானம் பண்ணி கூட்டு போறான்னு நினைச்சிட்டு சைக்கிளை ஃபாஸ்டா போய் ஓவர் டேக் பண்ணி பார்த்தா கண்ணன் கரையா அவங்கள இருக்க ஒரு பொண்ணு.
அப்படின்னு அந்த சரசாத்தான் இருப்பான்.
கரெக்ட், அவ்வளவுதான்.
எடுபட்ட பையல.
அம்மா,
ஐயோ, நீங்க அடிக்காதீங்க, அடிபட்டுடும்ல.
ஏன் யாருக்கு?
உங்க காலுக்கு தான்.
சரி சரி, பணம் வர்றதுக்கு எப்படி ரெண்டு நாள் ஆகும் போல் இருக்கு.
சரிங்க.
பணம் வந்தோடனே நானே சைக்கிள் கொண்டு வந்துடுறேன்.
சரிங்க.
ஆனா நீ ஊருக்கு போலினா ஊர்ல இருக்கிற பொம்பளை எல்லாம் சைக்கிளை டபுள்ஸ் வச்சு சைக்கிள் அசிங்கப்படுத்திட்டு போவேன்.
ஐயோ என் மாமா, அப்ப நான் போய்தான் ஆகணுங்களா?
அப்புறம் உன் இஷ்டம்.
அப்ப நான் வரேன் மாமா. டேய் வாடா.
கிளம்பு கிளம்பு.
அம்மா அப்பா.
டேய், உங்க அப்பனுக்கு விதி விட்ட வழிடா, இருந்தா நமக்கு, இல்லன்னா சாமிக்கு. நீ வா. வர்றேன் மாமா.
ரைட்.
ஐயோ மாமா, நீங்க வெளியில வந்தா தான் நான் கதவு சாத்திட்டு போக முடியும்.
ஏன் எங்க வீட்டுக்கு வேலை சேர்த்து தெரியாதா? உன் வேலை பாட்டு போ.
அப்ப நான் வர்றேன் மாமா.
போ, பின்னாடி ஆள் அனுப்புறேன்.
ஐயோ என்னத்துக்கு?
எப்படியும் புருஷன் போய் சேர்த்துருவான்ல.
என்ன சொல்றீங்க?
எவ்வளவு நேரம் அவன் மூச்சு பிடிச்சிட்டு இருப்பான்?
யோ, அதான் உள்ள இருக்குன்னு தெரிஞ்சு போச்சுல, இன்னும் என்ன மீட்டிங்கு? அடியே பாக்கியம், கதவை திறந்து பாதகத்தி செத்துக்கிட்டு தொலைய போற.
மாமா நீங்க இறங்குங்க, அந்த டபுள்ஸ் மேட்டர் நான் பாத்துக்கிறேன்.
அடி பாக்கியம், சீக்கிரம் திறந்து விடுறி, மூச்சு முட்டுது.
நீங்க இறங்குங்க, நீங்க இறங்குங்க சொல்றேன். ஐயா, அந்த கருப்பிய டபுள் சேர்த்துக்கிட்டு டபுள்ஸ் படமா பார்க்க போன உன்னை இன்னைக்கு என்ன
எனக்கு சைக்கிளே ஓட தெரியாது, அந்த கூட சேர்ந்து பேசி
அடடா, என்ன சத்தம்?
அது வந்து வந்து
என்ன அதான் வந்துட்டான்ல, அப்புறம் போய்
நீ பேசாத கொலகார பாவி.
ஏய் நீயா?
மச்சான், உங்ககிட்ட பணம் கேட்டு தொல்லை பண்றான்னு சொல்லி உங்க தங்கச்சி உள்ள வச்சு கொல்ல பாக்குறாங்க. இந்த ஆளு.
என்ன மாமா அது?
நான் கொலைகாரதாப்பா. இந்த அழகான ஹீரோயினை கொலை செய்ய பார்த்தேன். ஆனா இந்த ஹீரோ மாடு ஊத்தி ஹாஸ்பிட்டல் தானே படுத்திருந்தா எப்படி கரெக்ட் டைம் எம்ஜிஆர் மாதிரி வந்தான்?
அதானே. ஆமா, நீ மட்டும் தானே வந்த, இந்த ஆளு எங்க இருந்து வந்தாரு?
இல்லனா அது வந்து
என்ன வந்து வந்து ரெண்டு பேரும் ஒரே பஸ்ல தான் அவளை வந்திருக்காங்க. இவளை முன்னாடி அனுப்பிச்சிட்டு இவன் பஸ் ஸ்டாண்ட் கக்கஸ் கிட்ட போய் உட்கார்ந்துட்டு கரெக்ட் டைம் சிவராரி குதிச்சு வர்றான். இதெல்லாம் கலெக்டருக்கு வாழ்க்கப்பட வேண்டிய பொண்ணு. இந்த மாதிரி களவாணி பசங்களை கொடுத்து பொண்ணுகளை கெடுத்து போட்டாங்க.
நானும் கலெக்டரா போக வேண்டியது தெரியுமா உனக்கு?
இந்த பாரு பாக்கியம், உன் கல்யாணத்தை அன்னைக்கே உனக்கு அஞ்சு ஏக்கர் நிலத்தை எழுதி கொடுத்துட்டேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் வருஷம் வருஷம் பத்து ஏக்கர் விளைச்சல் என்கிட்ட புடிங்கிட்டு போறீங்க. இனிமே உங்களுக்காக நான் கஷ்டப்பட போறதில்ல, நீங்களாச்சும் உங்க நிலமாச்சு. இந்த பக்கம் வந்த இந்த மாதிரி திருட்டு போய் முடிக்கிறேன் பாரு, எல்லாம் நீ கொடுக்கிற இடம். சரியான இம்சை. கிளம்புங்க எல்லாரும்.
ஏங்க, இனிமே என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு ஆத்திர அவசரத்துக்கு பணம் வேணும்னா இங்க வர முடியும்.
நாய நாயா தூடுடா. என்னடா முறைக்கிற?
நான் முறைக்கிறேனா? நான் எப்படி கிடைக்கணும்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த அஞ்சு ஏக்கர் நிலத்துல நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சேன், பொண்டாட்டி பிள்ளைய காப்பாத்தல, என் பேர் ரங்கசாமி இல்லைன்னு எழுதி வச்சுக்காதீங்க.
ஏய், முதல்ல அந்த அஞ்சு ஏக்கர் எங்க இருக்குன்னு தெரியுமாடா? அதை தேடி கண்டுபிடிடா. எவனாவது பிளாட் போட்டு வித்துற போறான் பைத்தியார பயல.
ஏண்டி பாக்கியம், அந்த அஞ்சு ஏக்கர் நிலம் எங்கடி இருக்கு?
யாருக்கு தெரியும்?
மீனு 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 மீனு. ஏய் ஏய், யாரா நீங்க?
மீன் விற்க கூடாது.
ஏன்?
எங்க தலைவி சட்டம்.
யாரா உங்க தலைவர்? ஏமா என்னம்மா இதெல்லாம்?
ஓய், அன்னைக்கு நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? என் பேரு மீனாட்சி, இந்த ஊர்ல எல்லாரும் என்ன மீனு மீனுன்னு கூப்பிடுவாங்க, அதனால உன் மீனை மீனு மீனுன்னு கூவி விக்க கூடாதுன்னு சொன்னேன்ல.
ஏமா மீனை மீன் விற்காம வேற எப்படிமா விற்க முடியும்?
நீ எப்படி வேணாலும் வித்துக்கோ.
என்னம்மா அநியாயமா இருக்கு, காலங்காத்தால வியாபாரத்துக்கு கெடுத்துற போல இருக்கு. மீன் விற்காம நான் எப்படிமா கஞ்சி விற்கிறது?
ஆ, பிச்சை எடு.
என்னது பிச்சை எடுக்கிறது?
ஆமா, ஆனா என் பேரை ஏலம் போடக்கூடாது.
அவளே என்ன ரன்னிங்ல குதிச்சிட்ட?
ஐயோ மாமா, அங்க பாருங்க.
ஐயோ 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 ஐயோ, மீனை மீன் விற்க கூடாதுன்னு சொல்றாங்களே, நான் எப்படி விற்க போறேன்னு தெரியலையே.
இவன் மூக்கு சொரிஞ்சு மாட்டிட்டான் போல் இருக்க.
ஐயா வாங்கய்யா, இந்த அநியாயத்தை கேளுங்கய்யா. ஐயா சீக்கிரம் ஓடியாங்க.
என்னடா பிரச்சனைங்க?
இது என்ன அநியாயமா இருக்கு, மீன் விற்க கூடாதுன்னு சொல்றாங்க.
மீன் விற்க கூடாது.
ஆமாங்க.
மாட்டை தான் விற்க கூடாதுனாங்க. இப்ப மீனை விற்க கூடாதுன்னா ஜனங்க எதை தந்திங்கிறது? யாரா சொன்னது?
தலைவிதான்.
இந்த பொண்ணா?
ஆமாங்கய்யா.
சரி புழுகாத.
அதுக்கு வாய் பேச முடியாது, காது வேற கேட்காது.
வாயி பேசாத, பிச்சு உதரும்யா.
சே சுமார. ஏன் பாப்பா இந்த அக்கா மீன் விற்க கூடாதுன்னு சொன்னாங்களா?
ஐயோ, இது எங்க அக்கா இல்ல.
அம்மாவா?
ஓய், நான் கிண்டலா?
மாமா என்ன மாமா பேசுற?
நான் நல்லா பேசுவேன்யா, நல்லாவே பேசுவேன். சாமிக்கு நேர்த்தி கடனுக்காக நேத்து மௌனம் விரதம் இருந்தா கிண்டலா பண்றீங்க?
எதுக்குமா நேத்துக்கிறது?
நல்ல புருஷன் கிடைக்கணும்னு.
பாப்பா நோட் பண்ணிக்க.
என் மூஞ்சி எப்படி இருக்கு? உடச்சு வச்ச தேங்காய் முடியா? காக்கா முக்கா எங்க இன்னொருத்தன்? ஓய், உன் மூஞ்சிய நீ எப்பவாவது கண்ணாடியில பாத்திருக்கியா?
ஐயோ நான் சைடுமா, மாப்பிள்ளை தான் மைனு.
பாத்துருக்க மாட்டேன்.
பாத்திருக்கியா? எங்க ஓடுற? கல்ல எடுங்கடா, அடிச்சேன்னா தெரியும். போயிலங்க.
இவ்வளவு வாயாடியா இருக்காளே, இப்படி எவன் வந்து புருஷனை மாட்ட போறானோ?
அட மாமா எப்படி அங்க போய் படுத்துட்டு இருக்காரு? நீங்க எதுவும் எழுப்பலையே?
இல்லையே.
நல்ல வேளை தப்பிச்சீங்க.
ஏன் எழுப்புனா என்ன ஆகும்?
என்ன ஆகுமா? இப்ப பாருங்க வேடிக்கைய. போடடே. என்னங்க என்னங்க ஓசி சோத்த தின்னு உடம்பு வளர்த்துக்கிட்டு பத்து மணி ஆனாலும் எந்திரிக்கிறதுல. எந்திரிங்க, எந்திரிச்சு போய் மாமாவை எழுப்புங்க.
எல்லாத்துக்கும் நான் தான் போகணுமாடே.
அங்க எங்க போறீங்க? இந்த பக்கம் போங்க.
தூங்குறவன் எழுப்பி எவ்வளவு வாங்குறான். ஏ சித்தப்ப விடிஞ்சிருச்சு எந்திரியா. அம்மா
ஏடா தூங்குறவன் எழுப்பியாடா?
ஏய் அடிக்கிற
தூங்குறவன் எழுப்பியா? உனக்கு ஒரு லுங்கி ஒரு கேடாடா?
உள்ள டவுசர் பண்ணலையா?
தூங்குறவன் எழுப்பியா?
கையா உட்காரியா? அத்தாடி
தூங்குறவன் எழுப்பியா? தூங்குறவன் எழுப்பியா? ஏய் தர்மாசிபத்திரிக்கு போய் தொப்புல சுத்தி பதினாறு ஊசி போட்டுக்க.
அது நாய் கடிச்சா தாயா போடுவாங்க எல்லாம் ஒண்ணு.
ஆனா நாங்க எல்லாம் ஒரே கேஸ் தான். போடா.
ஐயோ
சீக்கிரம் வாங்க.
ஏய் வாடா வாடா வாடா.
தங்கச்சி கூப்பிடு. ஒடியா ஒடியா ஒடியா.
ஏதோ பயிர் சீன் மாதிரி இருக்கிற.
என்னம்மா தங்கச்சி என்னது?
நான் குளிக்கிறத உள்ள இருந்து எவரோ எட்டி பாக்குறான், கல்லால அடிக்கிறான்.
என்னம்மா என்னாச்சு? ஏய் போடா போய் பாரு யாருன்னு.
எவன்டா வேண்டா வெளியே வாடா. டேய் ஏண்டா எங்க வீட்டு புள்ள மலையே கல்லு போடுறியா நீ? இப்ப நான் குளிக்கிற ஏன் மேல கல்லு போடுறா?
ஐயோ இவன் சவுண்ட் விட்டு நிலக்கு வாங்கிடும் போல இருக்கே.
பேச்சுவார்த்தை நடக்கும்போது பானை ஏன்டா உடைக்க?
அடிச்சி தட்டி தான் மூடி இருக்குல்ல, பானை அப்புறம் வெளியில வரும்.
அப்ப யார் உடைச்சா?
நானா போட்டேன்.
நீ ஏன் உடைச்ச?
நீ மட்டும் அவங்க நல்லா வருவாங்களான்னு பாக்குறியா?
அதுக்கு
நான் சும்மா இருந்தேன்னா கிழவ வாயை திறக்கிறான் பாரு, அந்த பொண்ணு தப்பா நினைக்கும்ல. என் வேர்த்து காட்ட வேணாமா காட்ட வேணாமா காட்ட வேணாமா?
உன் வீட்டு அங்க போய் காட்டு போ. ஏ நீ போய் காட்டு.
டேய் நீ தானே சவுண்ட் ஜாஸ்தி விட்டா, நீ போடா முன்னாடி.
ஏ சித்தப்பா, ஏய் அத்தாடி, ஏய் சித்தப்பா உள்ள இருக்க பழசாலியா இருக்கா?
ஐயோ என்னடா ஆள் பலசாலி, அப்ப நமக்கு இங்க என்ன வேலை?
மூக்குல குத்துறா என்ன பண்ணலாம்?
கிளம்பு.
வா போலாம் வா.
அண்ணா சித்தப்பா, என்ன இதுக்கெல்லாம் போய் பயப்படுறீங்க?
ஐயோ அடிக்கிறானேமா,
அடிச்சாலும் பரவாயில்ல, யாருன்னு பாருங்க,
அப்ப கெஞ்சி கேப்பம்மா.
கெஞ்சிறது நம்மளுக்கு கை வந்து கிடையாது. சார் சார் எங்க ஊர்ல இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க சார், தப்புங்க சார்.
சார் ஊர் விட்டு ஊர் வந்து பண்றது அசிங்க சார். நம்மளாம் ஒரு தாய் மக்கள் வெளியே வாங்க.
உள்ள போய் பாருங்க.
யாரது இங்க பார்த்த மாதிரி இருக்கு? யாத்தி மச்சான்.
ஏ மாப்ள உங்களுக்கு அவளுக்கு முதுகு தேய்க்கிறதுக்கே ரைட் இருக்கு, நீ ஓப்பனா டீல் பண்ண வேண்டியதானே. அம்மா உங்க வீட்டுக்காரரு
தெரியுதுல்ல, அப்புறம் என்ன பஞ்சாயத்து வேண்டி கிடக்கு? போங்க போய் உங்க வேலையை பாருங்க.
கிளம்புங்க. அடி
சித்தப்பு உன்னால மூக்கில குத்த வேணாம் மிச்சம் ஒரு ஐம்பது ரூபாயா?
அடிச்சு பாரு.
என்னங்க இது?
என்ன
கல்யாணம் ஆகி ரெண்டு புள்ளைக்கு தகப்ப
சரி நீயும் பொண்டாட்டி மேல கல்லு கல்லு போட்டிருக்கிய?
ஏன் போட்டனே? ஒரு நாள் ஒளிஞ்சிருந்து கல்லு போட்டல, அந்த சிரிக்கி வேற ஆள் நினைச்சுக்கிட்டு பின்னால வந்து போரை புத்தி விறகு கட்டி எடுத்து மண்டையை உடைச்சு விட்டா.
ஐயோ, ஆள் தெரியாதுல்ல.
அதுக்கப்புறம் நான் தான் தெரிஞ்சுக்கு பின்னாலதான் அதுக்கப்புறம் தான் அடிய ஓவர்.
ஆஸ்பத்திரி கூட்டு போடல. ஐயா, ஃபேமிலி லைஃப் ரொம்ப ரிஸ்கா இருக்கும் போல இருக்கே.
ரொம்ப ரிஸ்க். ஆமா செத்து போய் தெரிஞ்சுதான் பொண்டாட்டி முன்னாடி சாவடிச்சிட்டியா?
அது இயற்கை மரணம்டா.
சே, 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 குடும்பமா இது? ஒரு நல்லது சொல்றாங்க, அடுத்த செகண்டே கெட்டது சொல்றாங்க. ஏ பாக்கியா, அடியா பாக்கியா, எங்கடி நம்ம டாக்டர்?
என்ன யாரு?
அதான் நம்ம புள்ளதான்.
ஐயா, என் தம்பி வக்கீலுக்கு படிச்சானது உனக்கு பத்திக்கிட்டாக்கோ?
ஏண்டி என்னடி இது, வீட்டுக்குள்ள பார்த்தா தீ நெருப்புங்கிறாங்க, உன் வாயில பத்திக்கிட்டு வருது, நல்ல வார்த்தையே வராதா?
இவ்வளவு பயம் இருந்தா நட நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஆரம்பிச்சாயா ஆ உன்னா வா போலான்றாயா. டாக்டர் டாக்டர், அதான் மச்சான் என் மவன்.
யார் மாப்பிள்ள டாக்டரு? ஓ,
படிச்சா டாக்டருக்கு தான் படிப்பானா, இல்லையேன்னு படிக்க மாட்டேன்னு ஒத்த கால்ல நிக்கிறான்.
அப்ப சாகர வரைக்கும் ஒத்த காலில் தான் நிக்கணும்.
அப்ப சும்மா இருப்பு டாக்டர்.
என்னப்பா கூப்பிட்டியா?
மாப்பிள நூறு கிராம் இடக்கல் மாதிரி இருக்கா, இவன் தான் டாக்டரா?
அப்ப ஆளை பார்த்து இடப்படாத, பயங்கரமான ஆளு என் மவன். ஏண்டா மவனே, படிச்சு என்ன வேலைக்கு போற? டாக்டர் வேலைக்கு தானே?
அட போப்பா, படிப்பெல்லாம் சுத்தம் வேஸ்ட். நான் எருமை மாடு வாங்கி மேய்ச்சி பால் கந்து வித்தாலும் காசு கிடைக்கும். நீ தான் படிக்கவும் இல்ல, மாடு மேய்க்கவும் இல்ல, மாமா வீட்டுல உட்காந்து ஓசி சொத்து நின்று இருக்கு. Very full
பிள்ளையா நீ ஆத்தா மாதிரியே வந்திருக்க.
போறா போறா.
useless fellow.
ஏண்டி பிள்ளைய பக்கத்துனா குரங்க பத்தி அனுப்பியிருக்கேடி.
எப்படி எங்க ட்ரைனிங்? அது எங்க பிளட்டியா?
பிளட்டா? அப்ப குரங்கு குடும்பம். நடையா இது நடையா, ஒரு நாடகம் அன்றோ நடக்குது கிது. நல்லல்லா நல்லல்லா நல்லல்லா.
யோ, நீ என்ன நினைச்சுதானே பாடின?
என்னம்மா ஒண்ணு நினைச்சதுக்கு பாடுறேன், என் பொண்டாட்டி நினைச்சு பாடுறமா.
அப்போ நீ என்ன நினைச்சு பாடல? ஏன் எங்களை எல்லாம் பார்த்தா பாடணும்னு தோணலையோ?
ஏத்தா இப்ப பாட சொல்லி அடிச்சியா இல்ல பாடக்கூடாதுன்னு அடிச்சியா?
பாடணும் தான் அடிச்சேன். இன்னொரு தடவை பாடும்போது லேட்டஸ்ட் பாட்டா பாடு.
அடி எளவு மவளை, எங்கிட்டு எங்கிட்டு இங்கிட்டு தா இங்கிட்டு.
ம், எங்களுக்கு தெரியும்.
ஆத்தடி மொல்லம்மா, என்ன எப்படி கிளம்பிட்டாளுங்க? லேட்டஸ்ட் பாட்டா கேக்குது, ஒரு மார்க்கமா தாப்பா அலையிறாளுங்க. இஞ்சி இடுப்பழகி மஞ்ச ஜவ பழகி கள்ள சிரி பழகி மறக்க மனம் கூடுதில்லையே.
யோ, இங்க வாயா.
நானாமா?
ம், இப்ப யார பாத்தியா இஞ்சி இடுப்பழகின்னு பாடின?
என்னம்மா? ஓ இடுப்ப பத்தி தாமா பாடினேன், உன்னை பத்தி தான் பாடினேன்.
அடியா அடியா, இவள என் சக்காலத்தை எப்படி நீ என் புருஷனை கையில அடிச்ச?
இப்படி
மறுபடியும் அடிக்கிறேன். உன் கையை உடைச்சு அடுப்புல வச்சிருவாடி தட்டுவானி.
உன் புருஷனுக்கு வீட்டுல ஒழுங்கா சோறு போட்டு வச்சிருந்தீனா அவன் எதுக்கு நீ முச்சந்தில உட்கார்ந்து?
பக்க பக்கா என் புருஷனுக்கு சோறு போடலாங்கிறது நீ வந்து பாத்தியாடி?
ஏய், யார பாத்தி சக்காலத்துங்க?
தெருவுல போற சண்டை வாரி கட்டி முண்டாடுற மாதிரி
பாக்கியா பாக்கியா, நம்ம புள்ள கூப்பிடுதுடா, என்னன்னு கேளு.
என்னடா
அப்பா ஏமா ஊர் பொம்பளைங்க சண்டை போற?
அட நாதாரி பயில,
அப்பா வந்து
அட கொள்ளையில ஓடவனே.
டேய் பெத்த அப்பனே மாட்டிருக்காடி பாக்கியம், அவன் பேச்ச கேட்காத, குடும்பத்தை பிடிச்சு விட பாக்குறான்.
உன்னால தானே நான் திடீர்னு போறவங்க எல்லாம் ஊரு போறேன். ஓடுகாலி நில்ல, எங்க ஓடுற?
இங்க பாரு, அவனை முதல்ல அடிச்சு அடி சிரிக்கி கம்போட வராளே.
இன்னைக்கு உன் காலை உடைக்கிற மாதிரிடா. நில்லையா நில்லு, நில்ல இல்ல.
ஐயா, உங்க அண்ணனை மீறி போறோம், அடி வாங்கி சாக போறோம்.
நல்ல காரியத்துக்கு போகும்போது ஒப்பாரி வச்சுக்கிட்டு
அடியே பாக்கியம், உங்க அண்ணங்காரன் நினைச்சா தான் எனக்கு ரொம்ப அரட்டியா இருக்கு. ஏன் மாப்பிள்ள பயப்படுற? நீ ஏன் பயப்படுற? உக்கால நான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்? உள்ளவா எல்லாத்தையும் கெடுத்து விட்டு போறா இல்லையா பாரு.
ஏய் மச்சான்,
எந்த எதிர்ப்பா இருந்தாலும் கெடுத்துருவேன்னு சொல்ல வந்தேன். என்ன பாக்கியம்? ஆஹா, பத்து புள்ள பத்தாலும் பட்டு செல்ல என் பொண்டாட்டி பளிச்சுந்தாயா இருப்பா.
வாய பொத்திக்கிட்டு வாயா. அம்மையா இந்தாயா, நல்லா தின்னுப்ட்டு தின்னுப்ட்டு மலை மாடு மாதிரி மல்லாந்து படுத்துக்கிட்டு இருந்தா எப்படி? வந்து கூட மாட கீரை ஆஞ்சு குடுக்கறது.
மலை மாடா? அடியே, நீ இதுவும் பேசுவ இன்னும் பேசுவ. ஏன்னா உன் வீட்டுல வந்து உட்காந்துருக்கல, அதனால மலை மாடும்ப.
அம்மா அம்மா, பக்கத்து வீட்டுல வடை பாயசம் தராங்கம்மா, நம்ம வீட்டுல செய்யுமா?
என்னடா பக்கத்து வீட்டுல அவங்க அப்பாவுக்கு தேவசம்.
அப்புறம் நம்ம அப்பாக்கு எப்பமா தோசை?
வரப்பா வரப்பா, வெள்ளிக்கிழமை அதுமா என்ன பேச்சு பேசுற? பாத்துக்கிட்டு இருக்கிறீங்களா?
ஐயோ மாமா அடிக்கிறாரு,
ஏன் ஓடாதான் ஓட சொன்னாங்க.
ஏய் என்ன இவன் என்ன மாமனா மச்சானா?
அம்மா
எப்ப பார்த்தாலும் வம்பிழுத்துக்கிட்டு என்னடாச்சு?
அது இல்ல மாமா, நமக்கு தான் சொந்தமா வீடு இருக்குது, சொன்ன இல்லாம எத்தனை நாள் தான் இங்க இருக்கிறேன்னு கேட்டதுக்கு அடிக்க ஓட்டியாரு மாமா.
சிறுசுங்களுக்கு இருக்கிற சூடு சோரண பெருசுங்களுக்கு இல்லாம போயிடுச்சு. போ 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 போய் விளையாடு போ. சரியான காட்டான்.
என்னங்க கூப்பிட்டீங்களா? ஓ இல்லையா பாக்கியம்.
என்னங்க?
டேய், எழுத சொன்ன மேல என்ன பாத்துக்கிட்டு இருக்கு பைபிள்ல?
அப்பா, தகராறுக்கு சின்னதா போறதா பெரியதா போறதா யோசிச்சுட்டு இருக்கப்பா.
இதுல யோசிக்கிறதுக்கு என்னடா இருக்கு?
அப்ப நீ சொல்லு.
நான் சொல்லவா? அதாவது சின்ன தகராறுனா சின்ன ரா போடு, பெரிய தகராறுனா பெரிய ரா போடு.
ம்,
ஐயா, என்ன சொல்ற என்ன சொல்ற? உன் பரம்பரைக்கே படிப்பு வாசனை கிடையாது. இந்த லட்சணத்துல பையனுக்கு நீ படிப்பு சொல்லி கொடுக்குறியாக்கோ?
ஏய், இன்னும் எக்ஸ்ட்ரா பத்து கொட்டு கூட கொட்டிட்டு போ. என் பரம்பரையை பத்தி பேசுற பல்ல கடிச்சு முழுங்கி விடுவேன்.
பொல்லாத பரம்பரை, பீத்த பரம்பரை.
என்ன தண்ணி கண்ட என் பரம்பரையில?
பின்ன என்னயா, என்ன கட்டிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நீ நல்ல துணிமணியா கட்ட ஆரம்பிச்ச.
ஏன் அதுக்கு முன்னால
அதுக்கு முன்னால காக்கி டவுசர்ல பச்சை ஒட்டு சிவப்பு ஒட்டுன்னு ஒட்டு ஒட்டா போட்டுக்கிட்டு திரிஞ்ச.
அதையாச்சும் போட்டு தெரிஞ்ச அடிச்சு அடி கைக்கு முடிய.
என்ன அடிக்கிற கை வாங்கிட்டியா? இருவ
டேய் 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 ஓட்டா பச்சை அடிக்கிறாங்க.
டாக்டர்.
பாத்துங்கப்பா. ஏமா கட்டின புருஷனை புள்ளை விட்டு அடிக்க வச்சிட்டு இருக்க, பாவம் இல்ல அவரு.
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும். அதை கேட்கறதுக்கு நீ யாரா? எடுத்த பையன் மாமன.
எது எடுபட்ட பையலா?
ஐயோ, இந்த பாருங்க.
ஏன்னா என் பொண்டாட்டி அடிக்க வர்ற? என் பொண்டாட்டி நான் ஆயிரம் அடி வாங்க வேண்டாம், ஆனா என் பொண்டாட்டி எப்படி அடிக்க விட மாட்டான்.
ஐயோ நான் அடிக்க வரலீங்க, உங்க சத்தம் ஏன் ரோட்டு கேக்குது, பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது இல்ல?
நீ பப்ளிக்கா?
ஆமா சரி அதை விடுங்க. அப்படின்னு உங்களுக்கு ஒரு தகராறு
தகராறுல தான்டா தகராறு இருச்சாப்பல. என் புள்ள தகராறுக்கு சின்ன ரா போடணுமா பெரிய ரா போடணுமான்னு கேட்டுக்கிட்டான். அதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நீ தகராறுக்கு வந்துட்ட.
அப்படின்னு தப்பா கேட்டாம தகராறு ஏன் சொல்றீங்க நீங்க? சண்டைன்னு சொல்லி கொடுக்க வேண்டியதானே?
அதானே.
சண்டை சின்ன போறதா பெரிய போறதா?
எப்பா, அட கூறுகட்ட பையன் மாமனே, திரும்ப திரும்ப அதே கட்டு தொலைக்காதடா.
ஏய், அவன் தப்பு பண்ண அவனை திட்டுற, என்ன ஏண்டி திட்டுற?
அவனை பெத்ததுக்கு ஒண்ணு தானே திட்டணும்.
ஏய் நிப்பாட்டுங்க. அற்புதமான கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டு நிமிஷம் நல்ல பிள்ளை பெற்றிருக்கீங்க, அவனை போய் திட்டுறீங்களே. தம்பி இங்க வா. தம்பி, சின்ன சண்டைனா சின்ன போடு, பெரிய சண்டைனா பெரிய போடு.
பாக்கியா
அகையோடு
அண்ணே வாங்க, இப்படி
அண்ணே கொஞ்சம் இப்படி வாங்க, கொஞ்சம் வாங்க.
எதுக்குங்க பாராட்டலாம், என்ன தெரிஞ்சு
வாங்க
என்ன பிரமாதம், எந்த
சொல்லுவீங்க நீங்க.
வாங்கன்றல.
ஸ்கூல்ல படிச்சீங்க?
அடங்க.
ஏடா ஏடா, என் குடும்பத்துல ஏற்கனவே சண்டைக்காரா இருக்கு.